கம்பெனி ஷோரூமில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நமக்கு வண்டி இருக்கும். ஒரு மாதிரி சீட் கவர் கூட பிரிக்கல பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி எடுத்து போய் நீங்கள் பூஜை போட்டு அப்படியே வண்டி ஓட்டலாம். கம்பெனியில் ஓட்டுறவங்களுக்கு, காய்கறி லோடு ஓட்டுறவங்களுக்கு, வாட்டர் கம்பெனியில் ஓட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் அந்த வண்டி. வண்டி தரமான வண்டியாக தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். அதனால நீங்கள் நம்பி வாங்கிட்டு போகலாம் எங்ககிட்ட வண்டி. பாரத் பென்ஸ் வந்து அருமையாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டி ஓட்டிட்டாங்கன்னா மற்ற வண்டி வாங்க மாட்டாங்க. செலெக்ஷன் பண்ணி தான் வாங்கிட்டு வருவேன். லோ மைலேஜ் வண்டியை தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன். அதனால வாங்க. தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஒரே டிரைவர் தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. நல்லா இருக்கணும், ஓட்டி சம்பாரிச்சு அடுத்த வண்டிக்கு எங்கள் கிட்ட வரணும். அந்த மாதிரி வண்டி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். நமக்கு எப்பவுமே விலை கம்மியாக தான் இருக்க வண்டி. யூடியூப் வண்ண மீடியாவில் போட்டு நாங்கள் நிறைய வண்டி இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கோம். மாசத்துல பார்த்தா ஏகப்பட்ட வண்டி வித்துட்டு இருக்கோம். வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டுவெண்ட்டி நைன்டி ஃபைவ் ஈச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, செவன்டீன் ஃபீட் வண்டி. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. சில பேர் கேட்குறாங்க, என்ன சார் ஏன் ப்ரைஸ் சொல்ல மாட்டீங்க, ஏன் சார் ப்ரைஸ் சொல்ல மாட்டேன்னு கேட்குறாங்க. மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ப்ரைஸ் இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். அதனால நீங்கள் ப்ரைஸை பற்றி பார்க்காதீங்க. நல்ல ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். விலை அதிகமாக நினைக்கிறது நமக்கு எப்பவுமே விலை கம்மியாக தான் இருக்கும் வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இருபத்தி ரெண்டு மாடலு, முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர், செவன்டீன் ஃபீட் வண்டி. ஏன்னா யூடியூப் வண்ண மீடியாவில் போட்டு நாங்கள் நிறைய வண்டி இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கோம். மாசத்துல பார்த்தா ஏகப்பட்ட வண்டி இப்போ வித்துட்டு இருக்கோம். ஹெவி ட்ரக் வித்துட்டு இருக்கோம், எல்சி ட்ரக் வித்துட்டு இருக்கோம். அதனால நேரில் வாங்க. நான் போட்டோ வேணா உங்களுக்கு அனுப்புறேன். வண்டியோட போட்டோ கேட்குறீங்க அனுப்புறேன். ப்ரைஸ் கேட்டால் நேரில் வாங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்த்துட்டு ப்ரைஸ் கேட்டு பண்ணித்தரேன். பெஸ்ட் ப்ரைஸ் ஃபைனான்ஸ் கேட்கலாம். அப்போ தான் நாங்கள் ஃபோன் பண்ணி, சார் இவங்க ஃபைனான்ஸ் கேட்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு எவ்வளோ பண்ணலாம், இந்த ஆதார் கார்டு வச்சு நீங்கள் பண்ண முடியுமா, நான் அங்கேருந்து கேட்க முடியும். நீங்கள் அங்கேருந்து ஆதார் கார்டு அனுப்பிச்சிட்டு சார் எனக்கு பண்ண முடியுமா பண்ண முடியுமான்னு ஏன்னா எத்தனையோ பேர் ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேர் இருபது பேர் கார்டு அனுப்புறாங்க, நாங்கள் மறந்துடுறோம். அதனால நேரில் வாங்க, வண்டி பாருங்க. உங்களுக்கு எந்த வண்டி வேணும் சார், இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வண்டி நான் எடுத்துக்கிறேன் சார், எனக்கு இது எவ்வளோ நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி தருவீங்க, அந்த வண்டி நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி தருவீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட நான் பண்ணி தருவேன். நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னீங்களே சார், நீங்கள் பண்ணி தருவீங்களா, நீங்கள் ஃபோன்லேயே கேட்குறீங்க. நேரில் வாங்க, நேரில் வந்து வண்டி பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்கள் பேப்பர் காமிங்க. நேரில் வந்து என்னுடைய ப்ரைஸ் கேளுங்க. ப்ரைஸ் பேசிட்டு இந்த ப்ரைஸ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தரேன், கண்டிப்பாக பண்ணி தருவேன். ஏன்னா ஃபைனான்ஸ் நான் பண்ண பத்தல, ஃபைனான்ஸ் கம்பெனி லிமிடெட் கம்பெனி தான் பண்ணி தர போகிறாங்க. அதனால் நேரில் வாங்க, வண்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணிங்க, வண்டியில் ஒரிஜினாலிட்டி இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது நம்ம கையில். அப்படியே கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இந்த வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். பதினேழு அடி நீளம், ten twenty ninety five air brake வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டியை பார்க்கணும். ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பூந்தமல்லி வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டியோட போட்டு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Bharat Benz B S six ten fifteen seventeen feet model.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் நைலன் டயரு, பேக்கில் ரேடியல் டயர் இருக்கும். செவன்டீன் ஃபீட் வண்டி, ஒரே ஓனர், ஹைடெக் பாடி, பிளாட்ஃபார்ம் நல்லா சுத்தமாக இருக்கும். இன்டீரியரில் பா இன்டீரியர் நல்லா அருமையாக இருக்கும் வண்டி. இப்போ அதிகமாக ஓடாத வண்டி. வெறும் நாற்பத்தி நாலாயிரம் தான் கிலோ கிலோமீட்டர் மட்டும் தான் வண்டி ஓடி இருக்கு. பத்தாம் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸு நம்ம ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். பிஎஸ் சிக்ஸ் மாடலு. ஏன்னா பாரத் பென்ஸ் வந்து ரொம்ப ரேர் கிடைக்கிறதுக்கு. பாரத் பென்ஸ் வந்து அருமையாக வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டி ஓட்டிட்டாங்கன்னா மற்ற வண்டி வாங்க மாட்டாங்க. நல்ல அருமையான வண்டி, தரமான வண்டி. டென் ஃபிஃப்டீன் மாடலு. கொரியர் ஓட்டுறவங்க இது இது கூண்டு வேணாலும் கூண்டு கட்டி தரலாம். ஓப்பன் பாடியில் ஓப்பன் பண்ணி தரலாம். காய்கறி ஓட்டுறவங்க, லைன் ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே நல்ல வண்டி. செவன்டீன் ஃபீட் வண்டி, ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, seventeen feet, Bharat Benz ten fifteen, எட்டு எட்டே கால் பதினாறு டயர் சைஸ் வந்துருக்கு. இதுக்கு டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டே கால் பதினாறு டயர் சைஸ் வந்துடும். அதனால் வண்டி வந்து பாருங்கள், வண்டி நல்லா இருக்கும், ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். இந்த வண்டியை பார்க்கணும், இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோடைய போட்டோ அனுப்புகிறேன். நேரில் வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்ட்னரு, இருபத்தொன்று மாடலு, இருபத்தி ரெண்டில் ரீஸ் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஓனரு. இது ஏர் பிரேக் வண்டி, செவன்டீன் ஃபீட்டில் ஏர் பிரேக்கு வண்டி நல்லாயிருக்கும். வெறும் அறுபதாயிரம் தான் வண்டி, அறுபத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாம். திருப்பூர் நம்பரு. வண்டி நல்லாயிருக்கும், ஏர் பிரேக் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். வந்துடும். ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ண வண்டி தான். ஆனால் வண்டி வந்து அருமையான வண்டி, பார்ட்னர் நல்லா இருக்கும் வண்டி. வண்டி வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இந்த வண்டியோடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோவும் ப்ரைஸை சொல்கிறேன். இந்த வண்டியை நீங்கள் பார்க்கணுன்னா ஸ்ரீ பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நம்ம ஆஃபீஸ் வந்து பூந்தமல்லியில், சென்னை பூந்தமல்லியில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இதே நம்ம கையில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டி, இந்த வண்டி தான் இல்லை, ஒரு ஐம்பது வண்டி இருக்குது. ஈச்சர் இருக்குது, டாட்டா இருக்குது, த்ரீ ஜீரோ ஒன் எயிட் இருக்குது. அதனால் நிறைய வண்டி வாங்க, நேரில் வாங்க. ஒரு வண்டி தான் பார்க்கணுமேன்னு சொல்லி நினைக்கிறீங்க. நம்ம கையில் வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வண்டி உங்களுக்கு செலெக்ஷன் ஆகும், பிடிக்கும். நேரில் வந்து வண்டி பார்த்துருக்கேன். எல்லாமே என்கிட்ட இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி தாங்க. ஏன்னா நாம் பார்த்து வாங்கிட்டு வரது சிங்கிள் ஓனர் ஓனர் வண்டி தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன். அதனால் செலெக்ஷன் பண்ணி தான் வாங்கிட்டு வருவேன். லோ மைலேஜ் வண்டியை தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன். அதனால் வாங்க, வண்டி வந்து ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் டுவெண்ட்டி ஃபிஃப்டி நைனு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். நாலு வீல் வண்டி, செவன்டீன் ஃபீட் வண்டி இது. நாலு வீலில் செவன்டீன் ஃபீட்டு, சிங்கிள் ஓனர். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு வண்டி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு அடி seven seventeen feet air brake வண்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி கவுஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஃபோர்டீன் ஃபீட்டு, முப்பத்தி மூணாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. க்ளோஸ்டு பாடி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பாடி ரொம்ப ரேர். எல்லாம் நிறைய கேட்குறாங்க, சார் ஃபோர்டீன் ஃபீட் வண்டி தான் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, வெறும் முப்பத்தி நா மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு.
எஃப்சி வந்து ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட போட்டோவை ப்ரைஸ் சொல்கிறேன். நேரில் வந்து ஓட்டி வண்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் ப்ரோ லெவன் டென்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இது இருபது அடி நீளம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இந்த வண்டி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். வண்டி உள்ள பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. இடிச்சா சொட்டா ஆகுறது அதெல்லாம் இருக்காத அளவுக்கு உள்ள சீட்டு போட்டிருக்காங்க, தொட்டிக்குள்ளே சீட்டு போட்டிருக்காங்க. ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு, எம்ஆர்எஃப் டயரு. வண்டி வந்து நல்லா இருக்கும். B S four model, twenty feet வண்டி. பிஎஸ் ஃபோர் வந்து ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால வண்டி வந்து செலெக்ஷன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவேன். வண்டி வந்து நல்லா இருக்கும். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் இல்லாமல் இருக்கணும், சிபில் சிபில் இல்லாமல் இருக்கணும், ஓன் ஹவுஸு லைசன்ஸ் இருக்கணும். அப்படி லைசன்ஸ் இல்லைனா கூட யாரும் லைசன்ஸ் வச்சு கேரண்டி போட்டால் போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும். பிஎஸ் ஃபோர் மாடலு வண்டி எல்லாமே நீ சுத்தமாக ரெடி பண்ணி வச்சிருப்பேன். வண்டி பெயிண்ட்டு எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் செய்வேன். நான் வேலை செஞ்சால் நல்லா குவாலிட்டியாக தான் ரெடி பண்ணி தருவேன். வண்டி வந்து நேரில் பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள், ஓட்டி பார்த்து ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட முழு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆயிரம் மெசேஜ் போடுங்க, வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு owner, twenty feet power steering வண்டி. நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher ten fifty nine aluminium container, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்னிச்சர் கம்பெனியில் யூஸ் பண்ணி இந்த வண்டி. நம்மக்கிட்ட வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக இருக்கும். ஃபோர்டீன் ஃபீட்டில் வந்து அலுமினியம் கண்டெய்னர் நல்லா இருக்கும் வண்டி. லோ மைலேஜ் ஓடின வண்டி. இது வந்து ஒரு பர்னிச்சர் கம்பெனியில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. சிங்கிள் ஹேண்ட் வண்டி. டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துலேருந்து அந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஒரே டிரைவர் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியுடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டி வண்டியோட கண்டெய்னர் பார்த்து அலுமினியம் கண்டெய்னர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அலுமினியம் கண்டெய்னர் வண்டி மார்க்கெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரேர், நம்மக்கிட்ட இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட முழு ஃபோட்டோ வேணும்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். வண்டி நல்லா இருக்கும். சென்னை லோக்கலில் ஓடின வண்டி தான், லைனில் ஓடின வண்டியே கிடையாது. இது சென்னையிலேயே ஓடின வண்டி தான். அதிகமாக கிலோமீட்டர் ஓடலை. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணி சிங்கிள் டிரைவர் வண்டி. நம்ம நம்ம வாங்கிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டியாக தான் இருக்கும். அதனால் நேரில் வாங்க. வண்டி இருக்குது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனர், அலுமினியம் கண்டெய்னர். வண்டி வந்து பாருங்கள். சென்னையில் பார்க்கணும். சென்னை சி பூ பூந்தமல்லி பாலாஜி ஆட்டோ கன்சல்ட்டில் வண்டி பார்க்கணும். வண்டி பார்த்துட்டு நேரில் வந்து ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ஃபோட்டோ வேணால் சொல்லுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புங்க, மெசேஜ் போடுங்க. வண்டியோட ஃபோட்டோவும் ப்ரைஸை சொல்கிறேன். நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஃபோர்டீன் டுவெல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓட்டி ஓடி இருக்கு. இது ஒரு கம்பெனி டிவிஎஸ் கம்பெனியில் ஓட்டியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேலட் ஏற்றுற வண்டி பிளாட்ஃபார்த்தோடு யூஸ் பண்ணியிருந்தாங்க. சிங்கிள் ஓனர், வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் ஓட்டி வண்டி. அல்ட்ராவில் எட்டு டன் பாசிங் வண்டி இது. வண்டி நல்லா இருக்கும். வண்டி வந்து மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு வருஷம் எஃப்சி இதே பிளாட்ஃபார்மாக வேணாலும் தரலாம், இல்லை ஹைடெக் படி போட்டு தரலாம் தரலாம், இல்லை கண்டெய்னர் வேணும் கட்டி தரலாம் தரலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி அது மாதிரி தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. நீங்கள் நம்ம எல்லாம் கூட வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டி வாட்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தெரியும், வண்டியோட கண்டிஷன்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி இருபது அடி இருபது அடி வண்டி இருபது அடி வண்டி இருபது அடி கண்டனம் வேணாலும் பண்ணி தரலாம். இருபது அடி ஓப்பன் ஹைடெக் பாடி வேணாலும் போட்டு தரலாம். இல்லை பிளாட்ஃபார்மாக கூட போட்டு தரேன். இல்லை சைடு ஓப்பன் பண்ணி தரலாம் பண்ணி தரேன். எப்படி வேணாலும் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரலாம். வண்டியோட பார்க்கணும்னா இது வந்து எல்சி வண்டி கிடையாது, ஹெவி வண்டி. ஹெவியில் வரும், எட்டு டன் பாசிங் வரும். ஃபோர்டீன் டுவெல் அல்ட்ரா. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. எல்லா வண்டியுமே காமிக்கிறேன். ஒரு ஐம்பது வண்டி அறுபது வண்டி ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வண்டி வந்து ஒரு வண்டிக்கும் அவசியம் நீங்கள் வர வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் பிராண்டான இருக்குது. ஈச்சர் இருக்குது, டா டாட்டா இருக்குது, பாஸ் இருக்குது, பாஸில் எல்சி இருக்குது, ட்ரக் இருக்குது, எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு செக் பண்ணிங்க, வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சிக்ஸ் டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நம்ம கையிலே பார்த்தீங்கன்னா இதே சேம் மாடலு ஆறு வண்டி இருக்குது. ஆறு வண்டியில் பார்த்தீங்கன்னா மூணு வண்டி கூண்டு வண்டி இருக்குது, மூணு வண்டி ஓப்பன் பண்ணி இருக்கு. நீங்கள் இந்த வண்டி உங்களுக்கு இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஸ்டெப்னி கூட பார்த்தா யூஸ் பண்ணவே இல்லை, ஸ்டெப்னி அப்படியே இருக்கும், யூஸ் பண்ணல. கிலோமீட்டர் வந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இன்னும் ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். டயர்லாம் பார்த்தா அப்படியே இருக்கும். இப்போ தான் எஃப்சி பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு நாள் ஆகுது எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணியிருக்கேன். இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி சேம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த வண்டி ஆறு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெஸ்ட் ஆகாத வண்டி, அடி ரொம்ப அடிபடாத வண்டி, சுத்தமான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்க, இன்னைக்கு கம்பெனியில் நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரியே நமக்குள்ள வண்டி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஆறு வண்டியுமே இதே மாதிரி தான் இருக்கும். லோ மைலேஜ் ஓடின வண்டி. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் தான் வண்டி, பன்னெண்டாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். சேம் இன்னைக்கு வந்து சிக்ஸ் டென் ஆறு வீல் வண்டி இது. இப்போ முன்னாடி ஆறு ஃபோர் not seven விட்டுருந்தாங்க, இப்போ ஃபோர் not seven வரது கிடையாது, சிக்ஸ் டென் விட்றாங்க. வண்டி நல்லா இருக்கும். ஆறு வண்டி இருக்குது மாதிரி நம்ம கையில். எல்லாமே தரமான வண்டி தான். எல்லாமே ஸ்டெப்னி அப்படியே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ யூஸ் பண்ணாமல், ஸ்டெப்னி யூஸ் பண்ணாமல் தான் யூஸ் பண்ணாமல் வண்டி இருக்குது. வண்டி எல்லாமே நல்லா இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆறு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். ஆறு வண்டியுமே பிளாட்ஃபார்ம் மாதிரி ஷீட் வச்சிருக்கோம். ஆறு வண்டியுமே இதே மாதிரி தான் இருக்கும்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் லோக்கலில் காய்கறி மார்க்கெட் ஓட்டுறவங்க, தண்ணி கேன் ஓட்டுறவங்க, லைனில் ஓட்டுறவங்க எல்லாமே வாங்கலாம். வண்டி அருமையான வண்டி, ஆறு டயர் ஒரிஜினல் டயர் வண்டி, சிங்கிள் ஓனரு. நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. ஃபோட்டோ வேணா இந்த வண்டியோட முழு ஃபோட்டோ வேணா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன், லொக்கேஷன் சொல்கிறேன். நேரில் வாங்க, வண்டி ப்ரைஸ் கேளுங்க. ப்ரைஸை வந்து ஃபோனில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வண்டி செக் பண்ணி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்க்காம நீங்கள் இப்போ வெளியே கேட்கறதுல வண்டி ஓட்டி ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்ட செக் பண்ணிங்க. டாட்டாவிலே போய் கம்பெனிலே போய் இந்த வண்டி நம்பர் போட்டு செக் பண்ணி பார்த்துங்க. சார் அஜய் ஹரி சார் சொல்கிறது ஒரிஜினல் கிலோமீட்டர் செக் பண்ணிங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வந்து வாங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டி பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, நல்ல ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அசோக் லேலண்டு நாலு போல்டு வண்டி, எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வண்டி, அறுபதாயிரம் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். க்ளோஸ்டு பாடி. இதுவும் நம்ம லோக்கலில் கம்பெனிக்கு ஓடின வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும். நாலு டயருமே ஒரிஜினல் டயரு. வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டன்ட் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க. நம்ம கிட்ட வண்டி எல்லாமே ஒரு ஓனர் வண்டியாக தான் இருக்கும். வண்டி தரமான வண்டியாக தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். அதனால நீங்கள் நம்பி வாங்கிட்டு போகலாம் எங்ககிட்ட வண்டி. அன்று தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டியை பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. இந்த வண்டியோட ஃபோட்டோ வேணும், முழு விவரம் என்ன ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன், ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வர வண்டி மகேந்திரா சிட்டி பிக்கப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. வெறும் இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ஆறாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல் கட்டு வந்துடும். சிங்கிள் ஓனர் சிட்டி பிக்கப்பு. தொட்டியெல்லாம் நல்லா அருமையாக இருக்கும். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடி சூப்பராக கட்டியிருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாவே நல்லா அருமையாக இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஓனிஸ் ஓன வண்டி. பின்னாடி பார்த்தீங்கன்னா பாடியில நீங்களே கட்டினாலும் இந்த மாதிரி கட்டிருக்க மாட்டீங்க. சூப்பராக உள்ளே வந்து சைடு ஆங்கிலாம் போட்டு அருமையாக கட்டிருக்காங்க. நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஸ்டெப்னி அன்யூஸ்டு. வெறும் இருபத்தி ஆறாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இன்டீரியர் பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். எல்லாமே லோ மைலேஜ் ஓன வண்டி தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுப்போம். ஏன்னா கிலோமீட்டர்ல குறைக்க மாட்டோம். லோ மைலேஜ் ஓன வண்டி தான் செலக்ட் பண்ணி எடுப்போம். வண்டி வாங்கி போனாலும் நம்ம கையில் நல்லா இருக்கணும். நீங்களும் வாங்கி போயிட்டு நல்ல வண்டி ஓட்டி சம்பாரிச்சு அடுத்த வண்டிக்கு எங்கள் கிட்ட வரணும். அந்த மாதிரி வண்டி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது, போட்டு கொடுத்துருவேன். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இருபத்தி ஆறு ரெண்டாம் மாதம் சொல்லி கரண்ட்ல இருக்குது. மகேந்திரா சிட்டி பிக்கப் நல்லா இருக்கும். மக்க மேல் கட்டு வந்துடும். ஹவுசிக்கு மேலே ஒரு கட்டு வரும், நல்லா இருக்கும். Under pass under under size எல்லாமே நல்லா இருக்கும். கம்ப்ளீட்டாக நல்லா இருக்கும். நீங்கள் ரொம்ப லோ லோ மைலேஜ் ஓடின வண்டி தான். அதிகமாக ஓடினா தான் உங்களுக்கு அண்டர் சைட்டு அதெல்லாம் வேலை வைக்கும். இது வண்டி ஓடாத வண்டி, வெறும் இருபத்தாறாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. சொந்த யூஸ்க்கு ஓடின வண்டி தான். எங்கள் கையில் இருக்கிற வண்டி எல்லாமே சென்னையிலேயே ஓடின வண்டி தான். வெளியே லாங் ஓடின வண்டி கிடையாது. சென்னைக்குள்ளேயே ஓடின வண்டி தான் இதுவும். அதனால வாங்க, நேரில் வந்து பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். வாங்கி ஓட்டுறவங்க நல்ல அருமையான வண்டி, பிழைக்கலாம்னு நினச்சா நல்லா சம்பாதிக்கலாம்.
நல்ல மைலேஜ் தரும் வண்டி, நல்ல வண்டி. நேரில் வாங்க, வண்டியை பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணித்தரேன். வண்டி இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். நான் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Intra V twenty B S four model, super வண்டி. இது ஒரே ஓனர் வண்டி, கம்பெனி யூஸ் பண்ண வண்டி தான். முப்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்கும். ஒரே owner, V twenty model, B S four model. Low பட்ஜெட்டில் ஒரு தண்ணி கேன் போடுறவங்க, அட்டை கம்பெனி கம்பெனி ஸ்கிராப் பிஸ்னஸ் ஓட்டுறவங்க, லோ லோக்கலில் ஓட்டுறவங்க, நல்ல வண்டி, அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்பது மாடலு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி க கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே லோன் கொடுத்துடலாம். நம்ம சொல்கிற ப்ரைஸில் அப்படியே லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். சிங்கிள் ஓனர் வண்டி தான். நாலு டயர் ஒரிஜினல் டயரு, ஹைடெக் பாடியோட வண்டி. ஸ்கிராப் ஓட்டுறவங்க, வாட்டர் can ஓட்டுறவங்க, லோக்கலில் வச்சு பொழிச்சிக்கணும் அப்படின்னா நல்ல வண்டி, அருமையான வண்டி. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில் பார்க்கணும். இந்த வண்டியோட விவரத்தை வரணும், முழு ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். ஒரு வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி ப்ரைஸ் கேளுங்க, ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வணக்கம்.